ShreeTvSpiritual mithunarasi அன்பர்களுக்கு இனிய வணக்கங்கள். செய்கிற தொழிலை நல்லா கிளீனாக செஞ்சிடறேன் சார், நண்பர்களோடு பகை இல்லை, எல்லாருடையும் இணக்கமாக இருக்கிறேன், எப்போவுமே ஸ்மைல் ஃபேஸ் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் பாருங்கள், என்னை வச்சு செஞ்சுட்டு போய்ட்றான், இளிச்சவாயை நான் மாற்றிட்டான் அப்படிங்கிற குறை உங்களுக்கு உண்டு. அந்த குறையில் எப்போவானு நம்ம சரியாக பண்ணிட மாட்டோமான்னு ஒரு ஏக்கத்தோட வார பலன்களையும் பார்க்குறோம். அந்த வார பலனுடைய பலனை பார்க்கும்போது சுக்கிரனும் குருவும் சேர்ந்து உங்கள் ராசிக்குள்ளே இருப்பதனாலே ஒருத்தர் காசு கொடுப்பார், இன்னொருத்தர் முடிச்சிருவார் அப்படிங்கிறது தெரிகிறது. இந்த வாரத்திலே மூன்றாம் இடமான சிம்ம ராசியிலிருந்து ஆரம்பிக்கக்கூடிய பயணமாக சந்திரனுக்கு இருப்பதனாலே பூர நட்சத்திரத்திலும் விசாகம் வரைக்கும் வரும்போது உங்களுக்கு லாபத்தை பெற்றுத் தருவதற்காக நிறைய முயற்சிகள் எல்லாம் ஏற்படும். மனதிலே கொஞ்சம் சந்தோஷங்கள் வருவதற்கான ஏற்பாடுகளும் உண்டு. குடும்பத்திலும் அதே மாதிரி கொஞ்சம் குதூகலமான சூழ்நிலைகள்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. முக்கியமாக நிகழ்வுகள் எல்லாமே உங்களுக்கு நல்லதொரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் பகவான் கொஞ்சம் கவலையை கொடுத்து கொண்டு இருந்தாலும் அதை ஓவர் கம் பண்ணுற மாதிரி எல்லாமே இருக்கும் அப்படிங்கிறது ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி. அதுபோல் குழந்தைகள்கிட்ட ஒரு நல்ல பாசமான ஒரு அந்யோன்யமான ஒரு ஸ்மைல் இருக்கும். அது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். அதனால் கொஞ்சம் அவங்களுக்கு எது வேணால் செய்யலாம் சார், அவங்க தான் என் உசுறு அப்படின்னு சொல்லிடுவீங்க. அப்படி ஒரு எண்ணங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கலத்திரமும் உங்கள்கிட்ட ரொம்ப நல்லா இருப்பாங்க. அந்யோன்யமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையினாலே அவங்கள ரிலேட்டடாக நிறைய விஷயங்கள் முன்னிட்டு நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். தந்தை உடல்நிலையில சில பாதிப்புகள் இருப்பதனாலே அவர் கொஞ்சம் அட்டன் பண்ண வேண்டி வரவும் அவங்களுக்கு கொஞ்சம் என்னென்ன மெடிக்கல் சப்போர்ட்ஸ் கொடுக்க முடியுமோ அதெல்லாம் கொடுங்க. அவர்கிட்டேருந்து வரக்கூடிய சொத்து விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக மாறி வரும். அதனால் அதில் ஒரு பூர்வீக சொத்துக்கள் அப்படிங்கிற டிரான்சாக்ஷன்ஸ் உங்களுக்கு நல்லா இருக்குது. கொஞ்சம் கால்குலேட்டிவாக யோசிச்சு பார்த்தீங்கன்னா கேது மூன்றாம் இடத்துல இருப்பதனால் லாபத்தை பெற்று தருவார். அதனால் எழுத்து மூலியமாக இருக்கக்கூடியதெல்லாம் உங்களுக்கு பெனிஃபிட் இருக்கும் அப்படிங்கிறது கிளியராக தெரியுது. சனி பகவான் வக்கரத்தில் இருந்தாலும் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத் தருவதாகவும் தன்னுடைய பார்வையை உங்களுடைய செவ்வாய் என்ற கிரகத்தின் மேலே வைப்பதனாலும் லாபம் மல்டிஃபோல்டாக மாறுவதற்கான நல்ல வாய்ப்புகள் தொழிலில் இருப்பது. முயற்சி மட்டும் பண்ணிட்டீங்கன்னா போதும், மற்றதெல்லாம் ரெஸ்ட் அஷ்யூர்ட் அப்படிங்கிறதுக்கு. இந்த வாரத்திலே அவசியம் நீங்கள் துர்காஷ்டமியின் போது துர்கையை வழிபடுங்கள். அவளுடைய அருளாலே அனைத்து விதமான ஈவில் ஃபோர்ஸ்ன்னு சொல்லுவோம், அது மாதிரி எல்லா தீவினையும் உங்களை விட்டு விலகிவிடும். நன்மைகள் உங்களுக்கு தொடர்ந்து வரும். இந்த வாரத்தில் இந்த பலன் பார்த்தீங்க. கமெண்ட்ஸ் இருந்தால் அவசியம் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு லக்னம் தெரிந்திருந்தால் லக்னம் தொடர்பான ராசியும் இந்த ராசியான மிதுனத்தையும் கம்பைன் பண்ணுங்கள். பொது பலன் முழு பலனாக உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். மற்றும் ஒரு காணொலி உங்களை சந்திக்கும் வரை வாழ்க வளத்துடன்.